தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 4.7.2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:57. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று இரவு 10:42 மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:20 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 12க்கு உடையவனும் 6க்கு உடையவனும் 8ஆம் இடத்திலே ஒன்றாக இணைந்துள்ளனர். 12க்கு உடையவன் நீச்சமடைந்துள்ளார். 5க்குடைய செவ்வாய் 8ஆம் இடத்திலும் 8க்குடைய சந்திரன் 5ஆம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். சிலர் இன்று குழந்தைகளை தத்தெடுப்பது குறித்து யோசனைகள் மேலோங்கி காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளால் நீங்கள் தத்தெடுக்கக்கூடிய குழந்தைகளை பெறக்கூடிய ஒரு யோகம் உண்டு. இன்று வீடு, நிலம், மனை போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமான நாளாக அமையப்பெறும். சில அல்ப சந்தோஷங்களுக்காக சில தவறுகளை செய்ய உங்கள் மனம் இன்று தூண்டும். எனவே நீங்கள் அதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். ஆரோக்கியம் இன்று சிறப்பாக கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்புறும். இன்றைய தினம் உங்களது வெற்றி செய்திகள் உங்களது இல்லம் தேடி வந்து அடையும். இன்று உங்களது அலுவலகத்தில் நீங்கள் பணிகளில் இடமாற்றம் செய்ய பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. நீங்கள் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் இன்று கனிவான பேச்சு திறமையின் மூலம் பேசி அதை சாதித்துக் கொள்வீர்கள். நண்பர்களே, நமது தனுசு டுடே சேனல் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று வருகிறது. நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவுகள் அளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நீங்கள் புதியவர் என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுக்கு வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் இன்று புதிய திசை திருப்பம் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் அதிகம்.
பெண்கள் தங்களது தடைகளை இன்று படிக்கற்களாக மாற்றிக்கொள்ள யோகம் இன்று அமைந்துள்ளது. சொத்துக்களாக இன்று நீங்கள் வாங்கும் முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக அது நன்மையில் முடியும். எனவே முயற்சி செய்யுங்கள். மாணவர்களுக்கு இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். பெண்களுக்கு இன்று வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நமது தனுசு ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டமான செய்திகளை கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்கள் இன்று தங்களின் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல உயர் பதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.